அவங்க பிஜேபியில ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் கீழ்த்தரமான முதல் கேள்வி, அந்த பெண் ஏன் அங்க இருந்தா? செல்போன் கையில வச்சுட்டு இருந்தாளா? இன்னைக்கு வந்து நம்மளெல்லாம் மதத்தின் பெயரால் பிரிக்க எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், அதுல யாராவது பெண்களுடைய உரிமையை பத்தி பேசியிருக்காங்களா? அவங்க பிஜேபியில ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் கீழ்த்தரமான முதல் கேள்வி, அந்த பெண் ஏன் அங்க இருந்தா? செல்போன் கையில வச்சுட்டு இருந்தாளா? ஏன் செல்போன், பெண்கள் செல்போன் பயன்படுத்துறதால தான் இதெல்லாம் நடக்குது. என்ன உடை உடுத்தி கொண்டிருந்தார்? அப்ப அந்த வன்முறையை செய்வதற்காக வந்து நின்று கொண்டு இருக்கக்கூடியவன்ட்ட போய் அண்ணா என்னை விட்டுடுன்னா விட்டுருப்பான், விடுவானா? இப்படி அர்த்தமற்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் இந்த சமுதாயத்தின், இந்த நாட்டின் பண்பாட்டை பற்றி, இந்த பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி, பெண்களை போற்றுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்காங்க. நீங்க பெண்கள் எல்லாம் போற்ற வேண்டாம், சமமாக நடத்துங்கள் போதும். இங்க மேல தூக்கி வச்சுட்டு ஒரு மேடையில ஏற்றி பூட்டி வச்சுட்டு இறங்காத, நான் உன்னை அங்கேயே வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த நிலை எங்களுக்கு வேண்டாம், போதும். எப்படி நிறைய பேர் வந்து தேர்தல் நேரத்துல பெண்களை வந்து வாங்க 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 வாங்க, ஏன்னா வீடு வீடா போய் சமையல் கட்டு வரைக்கும் போய் அங்க ஓட்டு கேட்க முடிகிறது பெண்கள் தான். தேர்தல் முடிஞ்சப்புறம் ரொம்ப சந்தோஷமா நல்லா வேலை செய்யுங்க போயிட்டு வாங்கன்னு வாங்க. உள்ளாட்சி தேர்தல் வந்து போய் சீட்டு கேட்டா கிடையாது. ஆனால் இந்த மாவட்டத்துல கதை வேற. அது இந்த மாவட்டத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியே அதுதான். உழைக்கக்கூடிய பெண்கள், இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய பெண்கள், யாருக்கும் ப்ராக்சியா சீட்டு கொடுக்க மாட்டார் மாவட்ட செயலாளர். உழைத்திருக்கக்கூடிய பெண்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி இருப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உழைத்திருக்கிறார்கள் பெண்கள் இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கு எங்கேயும் ஏற்றி வைக்காத, கீழே போட்டு மிதிக்காத.
எங்களை சமமாக வாழ விடுங்கள், எங்களுடைய கனவுகளை அடைய விடுங்கள். வேலைக்கு போகணுமா, என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிக்க கூடிய இடத்திலே என்னை வை. அதைத்தான் திராவிட இயக்கம் தந்தை பெரியாரின் காலத்திலிருந்து ஓட்டுரிமை கொடுத்தது கூட திராவிட இயக்கம் தான். உலகம் பூரா இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டு போடுவதற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். எதுவும் இல்லாம ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாட்டில் இருபத்தி ஒண்ணுல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகிறது. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை, போராட்டமும் இல்லை, ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெண்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமை. இப்படி தொடர்ந்து பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, உண்மையான முன்னேற்றத்திற்காக, நீங்கள் சமமாக நடத்தப்படுவதற்காக, உங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக, அது வந்து சொத்துல சம உரிமையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளிலே உரிமையாக இருக்கட்டும். இன்னைக்கு கிட்டத்தட்ட அரசு வேலைகள்ல நம்முடைய முதலமைச்சர் தலை தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பது சதவீதமாக கொண்டு வந்ததை இன்று நாற்பது சதவீதமாக வேலை வாய்ப்புகளை உயர்த்தி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இப்படி பெண்களுடைய நிலையை உண்மையாக முன்னேற்ற, இந்த மகளிருக்கா பெண்கள் போய் கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், படிப்பு நின்றுடக்கூடாது. எந்த கா இதுக்காகவும் வந்து அந்த பெண் சங்கடப்பட்டு நான் வந்து அம்மா அப்பாவுக்கு கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு நினைச்சிட்டு படிப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். சரி, பெண்ணும் ஆணும் சமம்னு சொல்றீங்களே, பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, எங்களுக்கு இல்லையான்னு இளைஞர்கள் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்று அந்த ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கல்லூரி போகக்கூடிய நேரத்திலே நாங்கள் உதவுகிறோம் என்று முன்வந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. அவருக்கு நாம் தொடர்ந்து அவருடைய வழியிலே பயணம் செய்து அவருக்கு உறுதுணையாக அடுத்த தேர்தலிலே அடுத்த தேர்தலிலே திராவிட இயக்கத்தின் வெற்றியை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை, எதற்காக நம்முடைய தலைவர்களெல்லாம் பாடுபட்டார்களோ அந்த சமூகத்தை உருவாக்கி காட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒன்றுதான் நமக்கு அரணாக இந்த நாட்டை தன்னுடைய பொய்யான பிரச்சாரங்களால் மூழ்கடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அரணாக நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.